Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம காராசேவ், மிளகு காராசேவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடல மாவு எடுத்திருக்கேன். அது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு நல்லா ரெண்டுத்தையும் சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் நல்லா பொடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே எண்ணெயை கொஞ்சம் சூடாக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம போட்ட உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நமக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்காமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வீட்டிலெல்லாம் ஜல்லிக்கரண்டி இது மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதில் வந்து எண்ணெயை தடவிட்டு கையிலையும் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த ஜல்லி கரண்டியில் நம்ம இன்றைக்கி தேய்ச்சிட்டு எடுத்துக்கலாம். கடைங்கள்லாம் பெரிய கரண்டி வச்சுருப்பாங்க, அதில் தேய்ப்பாங்க. நம்ம இன்றைக்கி இதில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் வச்சு எண்ணெய் ஹீட் ஆனோடனே இதை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு ஆவி அடிக்கும். அடுப்பை வந்து தேய்க்கும் போது சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு இது மாதிரி நம்ம உள்ளங்கையால் அழுத்தி அழுத்தி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்குங்க. திருப்பி விட்டு அதில் உள்ள சலசலப்பு அடங்கினோன்னே இதை எடுத்துடுங்க. இப்போ நமக்கு காராசேவ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி தேய்க்க சரியாக வரலைன்னா நம்ம முறுக்கு புழியிற அச்சில் எண்ணெயை தடவிடுங்க. எண்ணெயை தடவிட்டு அதில் மாவு போட்டுட்டு இதை வந்து நம்ம புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி விட்டு விட்டு பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இதையும் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மிளகு காராசேவ் ரெடி ஆயிடுச்சு. பலகாரங்களில் இந்த காராசேவ் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த காராசேவ் செஞ்சு எடுத்துடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்ல மொறு மொறுன்னு நமக்கு இந்த காராசேவ் இப்போ வந்திருக்கு. நீங்களும் இந்த காராசேவ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.